Hi friends, is Hari Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்ட்டான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. தலைவர் நூற்றி எழுபத்தி மூணாவது படத்தோடைய அறிவிப்பு வந்தது நம்ம பார்த்தோம். நம்ம கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ மாரி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அந்த மியூசிக் யார் போட்டிருப்பாங்க அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அனிருத் அவர்கள் தான் போட்டிருப்பாரு. ஏன்னா அவர் தான் ஆப்வியஸ்லி அந்த படத்தோட மியூசிக் டைரக்டர். ஆனால் அதுதான் இல்லை, அந்த தீம் மியூசிக்கை போட்டது ஒரு பத்தொம்போது வயசு பையன் கிருஷ்ணான்ற ஒரு பையன் தான். அவர் வந்து டை ஹார்ட் ஃபேன், சிம்புக்குடைய ஒரு டை ஹார்ட் ஃபேன். அவர் வந்து யாரோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா டியூட் படத்தோடைய மியூசிக் டைரக்டர் சாய் அபியோடைய மியூசிக் டைரக்டர் அவருடைய ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவர். அவர் தான் அந்த யங் டேலண்ட் காய் தான் இந்த படத்துக்காக அந்த சின்ன ஒரு தீம் மியூசிக்கை போட்டு கொடுத்துருக்கிறதா ஒரு லேட்டஸ்டான தகவல் வந்துருக்கு. இந்த தீம் மியூசிக் மட்டும்தான் இவர் போட்டிருக்காரு. மற்றபடி படத்துக்கு கம்போஸ் பண்ண போது யாருன்னு பார்த்தீங்கன்னா அனிருத் அவர்கள் தான். இது ஒரு பக்கம் இருக்க, அடுத்தது தலைவர் நூற்றி எழுபத்தி மூணாவது படத்தோடைய அந்த கேஷ் அண்ட் குருவை பற்றி நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். வடிவேல் அவர்கள்ட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடந்துருக்கு. இந்த படத்தில் வில்லனா நடிக்கிறதுக்கு அரவிந்த் சாமி அவர்கள்ட்ட ஒரு பேச்சுவார்த்தை நடந்துனதாக தகவல் வந்துருக்கு. அதேமாரி கல்யாணி பிரியதர்ஷன் இந்த படத்தில் நடிப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த படத்தில் ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணுறதுக்கு இப்போ விக்ரம் கிட்ட பேச்சுவார்த்தையில் இப்போ இந்த படத்தோட டீம் பார்த்தினாக்கா இறங்கியிருக்காங்களாம். ஸோ ஏற்கனவே கமலஹாசன் அவருடைய ப்ரொடக்ஷனில் விக்ரம் ஏற்கனவே ஒரு படம் பண்ணியிருக்காரு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால் அந்த கூட்டணி மீண்டும் இதில் கொண்டு வரதுக்கு பிளான் நடந்துருக்கிறதாக தகவல் வருது. எஸ் ஜே சூர்யா அவர்கள் இந்த படத்தில் ஒரு முக்கிய ரோல் பண்ணுறதுக்காகவும் ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்காங்க. ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோட ஷூட்டிங்கில் எஸ் ஜே சூர்யாவும் நடிக்கிறார் நமக்கு தெரியும். ஸோ அவருடைய அந்த நடிப்பு அந்த விஷயங்கள்லாம் பார்த்து இப்போ ரஜினி சார் அவர்களே பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு வந்து அவர் ரெக்கமெண்ட் பண்ணதாகவும், ஏற்கனவே டான் படம், அதாவது இந்த டேரக்டருடைய படம் ஏற்கனவே சிவகார்த்திகேயன் நடித்த படம் டான் படத்தில் எஸ் ஜே சூர்யா அவர்கள் நடிச்சிருப்பார். அதனால் அந்த காம்போ வந்து மீண்டும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து செட் ஆகும் அப்படின்றதுனால சிபிஐ அவர்களும் பார்த்தீங்கன்னா எஸ் ஜே சூர்யா அவர்கள் உள்ளே கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான கேரக்டருக்கு அவர்கிட்ட பேசினுக்கிறதாகவும் இப்போ தகவல் வந்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். So Chiyaan Vikram, S J Suryah, so Aravind Swamy, so கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு பட்டாளமே இந்த படத்தில் நடிக்க போகிறாங்க. ஒரு பெரிய மேசிவான ஒரு மூவியாக இருக்க போது. ஏற்கனவே நம்ம கதையை பற்றி பேசிட்டோம். இது ஜஸ்ட் வந்து ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்டில் இருக்கக்கூடிய கதை தான். ஏற்கனவே இந்த கதையோட ஒன்லைன் ஸ்டோரியை அவர் ஏற்கனவே கமல்ஹாசன் அவர்களே போட்டுட்டார். Every hero has a family, every family has a hero. So அதுதான் இந்த படத்தோடைய ஒரு தின் லைன் ஸ்டோரி அப்படின்னு சொல்லணும். ஸோ ஏற்கனவே இந்த போஸ்டர்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த போஸ்டர்லாம் பார்க்கும்போது ஏற்கனவே த அவுட்ஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹாலிவுட் படத்தோடைய அந்த போஸ்டர் மாதிரியே இருக்குது. அப்போ அந்த படத்தோட கதை தானே இந்த கதை, அப்போ அந்த கதை என்ன அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது ஒரு பெரிய டான், ஒரு பெரிய அதிரடி ஒரு கதைக்களம் கொண்ட கதை தான் அது. ஒரு அதிரடி வாழ்க்கை வாழ்ந்த ஒரு மனிதர் தன்னுடைய ஃபேமிலியோட ஒரு ஒரு சாஃப்டான ஒரு லைஃப் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் வராரு. ஆனால் மீண்டும் அந்த ஃபேமிலிக்கு ஒரு பிரச்சனை ஒன்று வரும்போது அவர் மீண்டும் அவருடைய ருத்ர தாண்டவத்தை ஆடுறது தான் அந்த படத்துடைய ஒன்லைன் ஸ்டோரி. அதை தான் இந்த படத்துலையும் கொண்டு வராங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் இழுக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த அவுட்ஃபிட் படத்தோடைய போஸ்டர் பார்த்து மட்டுமே நம்ம அது கன்ஃபார்ம் பண்ண முடியாது. ஆனால் இருந்தாலும் கமலஹாசன் அவர்கள் போட்ட அந்த ஒரு லைனை வச்சு நம்ம ஜட்ஜ் பண்ணலாம்.